குறும்பட இயக்குனர் மீனாட்சி சுந்தர். ராஜபாளையத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். ஓ my கடவுளே என்ற படத்தின் இணை இயக்குநராக பணியாற்றிய இவர் தற்போது டிராகன் என்ற தமிழ் படத்தின் இணை இயக்குநராக பணியாற்றுகிறார். இயக்குனர் மீனாட்சி சுந்தர் அவர்களுக்கு ஹோம் திரைப்படத்திற்கான இந்த வருடத்தின் சிறந்த குறும்படத்திற்கான ப. இராமச்சந்திரன் நினைவு விருது வழங்குவதில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் பெருமிதம் கொள்கிறது.